Hi guys, welcome to Spicy Home. பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க நேட்டிவ் பிளேஸ் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்தாச்சு. நேற்று திருவாதிரைக்கு இங்கே வந்துட்டோம். எங்கள் ஊர் சைட்லாம் வந்து திருவாதிரை கும்பிடுவோம் நாங்கள். அதனால் சரி நேற்றே வந்து நிதிக்குட்டி நானும் முந்தா நேற்றே வந்துட்டோம். நேற்று தான் வந்து திருவாதிரை. நான் வந்து குக்கிங்லாம் வந்து எதுவுமே வீடியோ எடுக்கல. ஷார்ட்ஸுக்காக நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சரி வீடியோவாகவே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் போட்டேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்காமல் விட்டுட்டேன், மாற்றி எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும் பாருங்கள். இது வந்து நாங்கள் அம்மா வீட்டில் தான் கும்பிட்டோம் நேற்று. நாங்கள் வந்து கும்பிட்றதுக்கு இல்லை, அதனால் எங்கள் அம்மா வீட்டில் தான் திருவாதிரை கும்பிட்டோம். நாங்கள் வந்து எப்போவுமே நைட்டு நிலா பார்த்து தான் வந்து சாமி கும்பிடுவோம். அதனால் நைட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் சமையல் செய்யவே ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து தாராபுரத்துலேருந்து வர்றதுக்குள்ளேயே அம்மா கிட்டத்தட்ட எல்லாம் செஞ்சு வச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் வந்ததுக்கப்புறம் களியும் இந்த அரி பாயாசம் மட்டும் நான் ஊர்லேருந்து கேரளாலேருந்து வரையில் அரிசி இது வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம அங்கே வைப்போம் இல்லைங்களா அரி, அந்த அரி தான் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும்தான் நாங்கள் வச்சோம். மீதியெல்லாம் அம்மாவே ரெடி பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இலையில உப்பு வச்சு கொஞ்சம் திருவாதிரை களியும் செஞ்சோம். அது கொஞ்சம் வச்சு பூசணிக்காய் பாயாசம், சாரி பூசணிக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல். அதுக்கப்புறம் சாப்பாடு கொஞ்சம் வச்சு பருப்பு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், அப்புறம் அப்பளம், பருப்பு வடையும். இதுதான் பார்த்திங்கன்னா இலையில எல்லாத்தையும் போட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு வந்து அருகம்புல் வைக்கலாம், இல்லைன்னா வெத்தலை காம்பு வச்சு அதுக்கு ஒரு விளக்கு வச்சு நாங்கள் எப்போவுமே செவுத்துல வந்து இந்த மாதிரி 3 பொட்டு போட்டு தான் வந்து சாமி கும்பிடுவோம். அதுக்கு பக்கத்துலேயே மஞ்சள் கயிறும் வச்சாச்சு. எல்லாம் சாமி எல்லோரும் வச்சதுக்கப்புறமேலு தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு சூடம் காமிச்சாச்சு. நாங்கள் வந்து கும்பிட்றதுக்கு இல்லை, அதனால் நாங்கள் வந்து கம்மு சைடாக நின்றுக்கிட்டோம். இதுக்கு வந்து தீட்டு கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் திண்ணூறுலாம் வைக்கக்கூடாதுன்னு வைங்களேன். சாமியெலாம் கும்பிடலாம், விரதமெல்லாம் இருக்கலாம், ஆனால் திண்ணூறுலாம் வைக்கக்கூடாது. அப்போ நாங்கள் வந்து விளக்கெல்லாம் பற்றக்கூடாது. அதனால் நாங்கள் இந்த வேலைக்கெல்லாம் எதுக்குமே நாங்கள் போகலை. எல்லாமே வந்து அத்தைங்க தான் வந்து சாமி கும்பிட வந்திருந்தாங்க. அப்புறம் இது வந்து இன்னொரு அத்தை மேல் வீட்டில் இருந்தாங்க, அந்த அத்தை. அப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு அம்மா தான் வந்து சூடம் காமிச்சது தான் பார்த்திங்கன்னா அம்மா. அம்மா வந்து காலையிலேருந்து ஒரே பிஸி. ஏன்னா எல்லா வேலையும் அம்மா தான் செஞ்சாங்களா. அதனால் ஐயோ வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் நல்ல சிலையாக கட்டியிருப்பேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அக்கா பாப்பா நிறைய போன ஒரு வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து சாமி மட்டும் கும்பிட்டோம், பொட்டெல்லாம் வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலாவுக்கு வந்து தண்ணி இறைக்கணும். நேற்றுன்னு பார்த்து நிலாவே இல்லைங்க. ஏன்னா ஒரு மாதிரி கருன்னு இருந்துச்சு, மழை பெய்கிற மாதிரி. அதனால் சரி அப்படின்ட்டு லேட் ஆயிடுச்சு. நாங்களும் 7, 7:30 வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் நிலாவை காணோம். சரி நிலாவே பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தூக்கி வீச தண்ணி இறைச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்களாம் இறைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிதிக்குட்டி வருவார். அவருக்கும் எல்லா வருஷமும் இறைப்பான், மீதி எதுக்கு வரமாட்டான். இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தண்ணி இறைக்கிறதுக்கு மட்டும் வந்துடுவான். இப்போ எடுத்து தண்ணி இறைடா அப்படிங்காட்டி இறைச்சிட்டு இருந்தான்.
சொல்லி ஊத்து.
நிலாவே தண்ணி குடி.
இந்தா.
கையை
இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்கா?
சாய் போடு.
இன்னும் இருக்கா?
Super super.
ஆ.
நிலாவே தண்ணி குடி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு அந்த 5 பேர் தான் இருந்தோம் நாங்கள். 5 பேர் இலையெல்லாம் போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கயிறு கட்டியாச்சு. ஓகேங்க, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா?